Welcome to kala's curry world. இன்றைக்கி நாம் வந்து ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் பார்க்க போகிறோம். இது என்னென்னா ஒரு கிரைண்டர் தான், ப்ரீமியரோட கிரைண்டர் தான். என் நேரமே எங்கள் கையில் இருந்தது வந்து பட்டர்ஃப்ளையோட கிரைண்டர். அது வந்து கொஞ்சம் கெட்டு போச்சு. அதனால் நான் இப்போ இது வாங்கியிருக்கேன். ஒரு அன்பாக்சிங் வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். புதுசாக கிரைண்டர் வாங்கினா அதை எப்படி க்ளீன் பண்ணுறது, எப்படி யூஸ் பண்ணுறதுங்கிறத நான் காட்டுறேன். ஓகே, இப்போ பாருங்கள், நம்ம இதை ஓப்பன் பண்ணலாம். பெரிய வெயிட்டெல்லாம் இல்லை, எனக்கே பாருங்கள் எப்படி திருப்ப முடியுது. இந்த கவரெல்லாம் பிரித்து நான் ஓப்பன் பண்ணிட்டு காட்டுறேன். இந்த கவரை எடுத்துட்டேன். இப்போ வந்து நம்ம இப்படி எடுத்துடலாம். பாருங்க, ஓப்பன் பண்ணிட்டோம். பாருங்க, நான் உள்ளே இருந்து இது ஒன்றா எடுத்து வெளியில் வைக்கிறேன். இப்போ பாருங்கள், எல்லாம் பிரிச்சுட்டேன். அந்த பெட்டிலேருந்து பிரிச்சுட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த கல் எடுத்துக்கலாம். பாருங்கள், வெயிட்டே இல்லை. வெயிட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. நம்மளுக்கு தூக்கி வைக்கிறதுக்கெல்லாம் நல்லா வசதியாக இருக்குது. இந்த மாதிரி வருது. நல்ல கலர் இல்லையா? இந்த மாதிரி வேறையும் ஒன்று ரெண்டு கலர் இருக்குது. நான் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓகே, இனி இப்போ இது மேலே வந்து நம்ம இதை தூக்கி வச்சிடலாம். அதுக்கு முன்னால் இந்த கல்லை உள்ளே பார்க்கலாம். இது எனக்கே தூக்க முடியுது. வயசானவங்களுக்கெல்லாம், என்னை மாதிரி உள்ளவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் இது யூஸ் பண்ணுறதுக்கு. இதுக்குள்ளே வந்து ஒரு பேப்பர் இருக்குது, அதை எடுத்துடலாம். பாருங்கள், உள்ளே பாருங்கள். இது வந்து இங்கே கல் இப்படி தெரியுது. இந்த பக்கம் வந்து இது கல் தான், இப்படி வெள்ளை கலரில் இது ஷேடாக இருக்குது. ஓகே, இது மேலே வந்து நம்ம இந்த கல் எடுத்து வச்சிடலாம். இது வந்து ரெண்டு சைட்லேயும் அரைக்கக்கூடிய இது இருக்குது, பிளேட் இருக்குது. ரெண்டு சைட்லேயும் இருக்குது. சாதாரணமாக ஒரு சைடில் தானே இருக்கும், வந்து ரெண்டு சைடில் இருக்குது. இதை உள்ளே வச்சிடலாம்.
உள்ளே போட்டாச்சு. இப்போ வந்து இனி நம்ம இந்த கல் எடுத்து இதில் வச்சிடலாம். வெயிட்டே இல்லை பாருங்கள், ரொம்ப ஈஸியாக இருக்குது எடுக்கிறதுக்கு. ஓகே, இதை போட்டாச்சு. இது வந்து இந்த ரோலரை தூக்கி இதில் வச்சிடலாம். இதை போட்டுட்டும் வைக்கலாம், இல்லை தனியாகவும் எடுத்தும் வைக்கலாம். ரெண்டு போட்டு எடுத்து வச்சாலும் வெயிட் ஒன்றும் இல்லை. ஓகே, இனி வந்து ஸ்ப்ரிங் லாக் வச்சு லாக் பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ ஸ்ப்ரிங் லாக் வச்சு இப்போ புதுசானதுனால லாக் பண்ணது கொஞ்சம் டைட்டாக இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை வச்சு மூடி போட்டுற வேண்டியதுதான். ஆனால் இது மூடிட்டு இது மேலே வந்து தண்ணி விடணும்னா உங்களுக்கு இது இந்த ஒரு ஹோல் கொடுத்துருக்காங்க, அதுலேயே நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நாம் இதை ஓட விட்டு பார்க்கலாம். இது வந்து கீழே இந்த மாதிரி ஒரு சுவிட்சு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இதுதான் ஆஃப் ஆன் பண்ணுறது. இந்த சுவிட்சை போட்டால் இப்போ நம்ம இதில் எதுவுமே சேர்க்கலை, அதனால் இந்த சவுண்டு இப்படி இருக்குது. போக வந்து நம்மளுக்கு இனி இப்போ இந்த லாக்கை எடுத்துகிட்டு தான் நம்ம ரோலரை வெளியில் எடுக்கணும். நான் சொன்ன மாதிரி புதுசானால கொஞ்சம் டைட்டாக இருக்கும். இதில் தேங்காய் திருவுறதுக்கு ஒரு இதுவும் கொடுத்துருக்காங்க. இதை இப்படி வச்சுட்டு இதை இப்படி ஃபிட் பண்ணிவிட்டு அதிலே இதை ஓட விட்டு இப்போ தேங்காய் மூடி எப்படி பிடிச்சிட்டு இப்படி ஓட விட்டால் போதும், தேங்காய் இதுக்குள்ளே விழுந்துடும். அது ஈஸியான மெத்தட். இது வந்து சப்பாத்தி மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு இதே இதில் போட்டுடலாம். சப்பாத்தி மாவு நம்ம கோதுமை மாவு இதில் போட்டு முதல்ல ஓட விட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அதை மிக்ஸ் பண்ணிடலாம் ஈஸியாக. பாருங்கள், இது ஓடுது, ஆஃப் பண்ணிடுறேன். இதே மாதிரி தேங்காய் துருவுறதையும் வச்சு பண்ணிக்கலாம். பாருங்கள், தேங்காய் துருவது இந்த மாதிரி ஈஸியாக திருகிடலாம். முதல்ல நான் இதை வந்து சும்மா தண்ணி விட்டு கழுவிட்டு வந்துடுறேன். இந்த கல்லையும் இந்த ரோலரையுமே கழுவிட்டு வந்துடுறேன். இப்போ ரெண்டையுமே கழுகிட்டு நான் போட்டு இது வச்சு லாக் பண்ணிடலாம்.
முதல்ல நாம் இதில் என்ன பண்ணோம்னா, கொஞ்சம் அரிசி நம்ம கொட்ட வேண்டியது தான், நம்ம எடுக்க வேண்டியதில்லை. கொட்ட வேண்டிய அரிசியை கொஞ்சம் நான் வந்து ரேஷன் அரிசி தான் கொஞ்சம் தண்ணியில் ஊற வச்சுருந்தேன் 3-4 மணி நேரமாக. பாருங்கள், ஒரு கப் அரிசி நான் ஊற வச்சுருந்தேன். இதை நான் இதில் போட்டு கொடுக்குறேன். இதை வந்து ஓட விட்டுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அரிசி போடணும். இல்லை நிறைய நம்ம போட்டோன்னா அது ஓடும்போது ஜாம் ஆகிடும். நம்ம கொஞ்சம் தண்ணி விட்டே அரைச்சிக்கலாம், கொஞ்சம் தண்ணியாகவே. ஏன்னா அது வந்து எல்லா இடத்துலையும் பட்டாதான் இந்த கல்லோட தூசி, அதில் சின்ன மண்ணெல்லாம் இருக்கும், அதெல்லாம் வந்து எல்லா இடத்துலையும் பட்டு அரைஞ்சி வரும்போது அந்த வேஸ்ட் எல்லாமே நம்ம இந்த அரைச்சி இருக்கக்கூடிய மாவு கூட வந்துடும். அப்புறம் நம்ம அதை கொட்டிட்டு அப்புறமா ஃப்ரெஷ்ஷாக நம்ம யூஸ் பண்ண வேண்டிய அரிசி உளுந்து எல்லாம் போட்டு அரைச்சி எடுத்துடலாம். ஓகே, அது கூட இது மாதிரி ஒரு மெஷரிங் கப் கொடுத்துருக்காங்க, அரிசியெல்லாம் நம்ம அளந்து போடுறதுக்காக. தண்ணி வேணால் அதில் எடுத்து விட்டுக்கலாம். இது வந்து இந்த மாவெல்லாம் ஒதுக்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஸ்பேச்சுலாவும் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், இப்போ தண்ணி நம்ம இந்த ஹோல் வழியே சேர்த்துடலாம். இந்த மூடியை வந்து கம்ப்ளீட் எடுக்கணும்னு கிடையாது, ஆறாயிட்டும். பாருங்க, இது ஓடும்போது பெரிய சவுண்டெல்லாம் ஒன்றும் இல்லை, நல்லா இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. மெயினாக என்னென்னா இது வைக்கிறதுக்கு நம்மளுக்கு இவ்வளோ இடம் போதும். ஒரு சின்ன கிச்சன்ல எல்லாம் நீட்டாக வச்சிடலாம், நிறைய இடமே தேவையில்லை. அரைச்சிட்டு இருக்கும்போதே நம்ம மூடியை எடுத்து இந்த ஸ்பேச்சுலா வச்சு இப்படி ஒதுக்கி விட்டுடலாம். இந்த இடையில உள்ளதெல்லாம் கூட நம்மளுக்கு நீட்டாக ஒதுக்கிடலாம். ஓகே, கொஞ்சம் கூட அரையட்டும். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் நீட்டாக கழுகி மாற்றினதுக்கப்புறம் நாம் டெய்லி யூஸ் பண்ணுறதுக்குள்ள அரிசி உளுந்து போட்டுடலாம். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் அரைஞ்சிருச்சு. நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இப்போ வந்து இது எல்லாமே நம்ம கொட்டிடணும். இது இந்த மாதிரி ஃபஸ்ட்டில் அரைக்கக்கூடியதை எடுக்கக்கூடாது. முன்னாடியெல்லாம் நாங்கள் வந்து இந்த தவிடு இதெல்லாம் போட்டு அரைப்போம். அந்த ஆட்டுக்கல் அம்மிக்கல் எல்லாம் வாங்கும்போது ஃபஸ்ட்டில். இப்போ வந்து இந்த மாதிரி அரைச்சே போட்டுடலாம். இந்த கல்லோட சேர்த்தும் இதை எடுக்கலாம், வெயிட் இல்லை. இல்லை நம்ம இது மட்டுமே எடுத்துக்கலாம். எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுட்டு நம்ம வந்து மற்றதை எடுக்கலாம். இப்போ வந்து நான் இதை ஓட விட்டு உளுந்த சேர்த்துறேன்.
உளுந்து அவ்வளோ போட்டுறேன். நான் உளுந்தை போட்டிருக்கிறேன், அரையட்டும். இப்போ சாதாரணமாக நம்ம தோசை இட்லிக்கு ஆட்டுறது மாதிரி அரிசி உளுந்தை ஆட்டி வச்சிடலாம். ஓகே, அப்போ நான் வந்து புது கிரைண்டர் வாங்கினா எப்படி seasoning பண்ணுறதுன்னு காட்டினேன். இது வந்து 2 லிட்டர் கிரைண்டர் தான். அது இப்போ உள்ள விலை வந்து 5500 ரூபா. ஓகே, ஆனால் நல்லா தான் இருக்குது. எனக்கு வந்து என்ன மாதிரி கொஞ்சம் ஏஜ் ஆனவங்களுக்கெல்லாம் அது எடுத்து வைக்கிறதுக்கும் கழுகுறதுக்கும் எல்லாம் நல்ல ஈஸியாக இருக்குது, வெயிட்டே இல்லை. ஆனால் இந்த மாதிரி ப்ரீமியர் கிரைண்டர் தான் எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் ஒரு 10 வருஷமாக எல்லாம் வச்சுருக்காங்க. ஒரு ரிப்பேரும் இல்லாமல் வச்சு யூஸ் பண்ணுறாங்க. ஓகே, அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்கோங்க. புதுசாக நீங்கள் கிரைண்டர் வாங்கினாலும் சரி, அந்த நம்ம ஆட்டுக்கல் அம்மிக்கல் அதெல்லாம் இப்போ யாரும் வாங்குறதில்ல. ஆனாலுமே இந்த மாதிரி நம்ம ஏதாவது அரைச்சி அதை கொட்டிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ணணும். அப்போ அதில் உள்ள தூசி மண் எல்லாமே போயிடும். ஓகே.